அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, வெள்ளிக்கிழமை அப்படின்னா நமக்கு என்ன ஞாபகம் வருது? நம்மள பல பேருக்கு வெள்ளிக்கிழமைனா ஜும்மா தொழுகைக்கு போகணும் அப்படின்னு ஞாபகம் வரும். இன்னும் சில பேர்த்துக்கு வெள்ளிக்கிழமைனா ஒரு நல்ல சாப்பாடு வீட்டில் செய்வாங்க, சிறப்பான முறையில் எல்லாரும் குடும்பமாக உட்கார்ந்து உறவுகளோடு சேர்த்து உட்கார்ந்து மகிழ்ச்சியாக ஆனந்தமாக நம்ம உணவை பரிமாறிக்கலாம் அப்படின்னு ஞாபகம் வரும். இன்னும் சிலருக்கு வெள்ளிக்கிழமை ஒரு சிறப்பான தரமான உரை பள்ளிவாசலில் கிடைக்கும், அதை போய் கேட்கலாம் அப்படின்னு ஞாபகம் வரும். இப்படி பல பேருக்கு பல்வேறுபட்ட நினைவுகள் ஞாபகங்கள் வரும். நான் இன்றைக்கு ஒரு செய்தி சொல்ல போகிறேன். இனிமேல் வாழ்நாளிலே வெள்ளிக்கிழமை வரும் பொழுதெல்லாம் இதை நீங்கள் மறந்துவிடவே கூடாது. வெள்ளிக்கிழமை என்றால் சூரா கஹ்ப் ஓத வேண்டும். இதுதான் நம்முடைய முதல் சிந்தனையாக இருக்கும். வெள்ளிக்கிழமை என்றால் சூரா கஹ்ப் ஓத வேண்டும். என்ன சூரா கஹ்ப்? ஆமாம், சூரா கஹ்ப் ஓதுவதன் மூலமாக 6 முக்கியமான பலன்களை உங்களுக்கு இந்த காணொலியிலே நான் சொல்ல போகிறேன். இறுதி வரை பாருங்கள். நிச்சயமாக சிறந்த பலன் உங்களுக்கும் எனக்கும் கிடைப்பதோடு அதை ஓதுகிற நற்பலனையும் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தருவானாக. அன்பு சகோதரர்களே, சூரா கஹ்ப் 15வது ஜுசுவிலே இருக்கக்கூடிய முக்கியமான சூரா. குகைவாசிகள் என்ற ஒரு பெரிய வரலாற்று செய்தி அல்லாஹ் அதிலே சொல்லுகிறான். அது மட்டும் செய்தி அல்ல, அதற்குள்ளே எக்கச்சக்கமான தகவல்களை அல்லாஹு தாலா சொல்லித் தருகிறான். மூசா அலைஹிஸ்ஸலாமும் ஹிதர் அலைஹிஸ்ஸலாமும் சந்தித்துக் கொண்ட நிகழ்வுகள், அவர்கள் பேசிக்கொண்ட அந்த உரையாடல் எல்லாம் அந்த அத்தியாயத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்ப சூரா கஹ்ஃபினால் கிடைக்கக்கூடிய 6 முக்கியமான பலன்கள் என்ன? முதல் பலன் என்ன தெரியுமா? யாரு வெள்ளிக்கிழமை அன்று சூரா கஹ்ஃபை ஓதுகிறாரோ அன்றிலிருந்து 8 நாளைக்கு, அதாவது ஒரு வாரத்திற்கு அல்லாஹ் தன்னுடைய புரொடெக்ஷனை அவருக்கு கொடுத்து விடுகிறான், பாதுகாப்பை அல்லாஹ் வழங்கி விடுகிறான். பெரும் ஆபத்துகளிலிருந்து, பெரும் கைசேதங்களிலிருந்து, பெரிய பெரிய கஷ்டங்கள், சிரமங்கள், சிக்கல்களிலிருந்து அல்லாஹ் அவரை பாதுகாக்கிறான். அந்த பாதுகாப்பில் கட்டுப்பட்டதுதான் அந்த வாரத்தின் இடையிலே தஜ்ஜால் வருகை அந்த வாரத்தில் தான் இருக்கும் என்று இருக்குமே ஆனால் அல்லாஹ் தஜ்ஜாலின் கொடுமைகளிலிருந்தும் அல்லாஹ் இந்த மனிதரை பாதுகாப்பான். எவ்வளவு பெரிய பாக்கியங்க! ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, கடைசி காலத்தில் ஏற்படக்கூடிய குழப்பங்கள் நிறைய இருக்கும். அந்த குழப்பங்கள்லேயே பெரிய குழப்பம் என்ன தெரியுமா? தஜ்ஜாலுடைய அந்த குழப்பம் தான் பெரிய குழப்பம். பெரிய பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தி விடுவான். பெரிய காலையிலே முஸ்லீமாக இருந்தவர் மாலை நேரத்திலே அவனை சந்தித்ததற்கு பிறகு காஃபிராக கூடிய சூழலை கூட அவன் ஏற்படுத்தி விடுவான். பெரிய குழப்பத்தை பண்ணிடுவான் நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அந்த தஜ்ஜாலினுடைய கொடுமைகளிலிருந்து பாதுகாப்பு வேண்டும் என்று விரும்பக்கூடியவர்கள், இது தவிர மற்ற எல்லா விதமான சிரமங்கள் கஷ்டங்களிலிருந்து பாதுகாப்பு வேண்டும் என்று ஆசைப்படக்கூடியவர்கள் ஒவ்வொரு வாரமும் சூரா கஹ்ஃபை ஓத வேண்டும். முதல் பலன். ரெண்டாவது முக்கியமான பலன் என்னன்னா, அந்த ஜும்மாவில் அதிகமான நன்மைகள் நமக்கு கிடைக்கும். பொதுவாகவே ஒரு ஜும்மாவின் நன்மை என்பது சாதாரணமான விஷயம் அல்ல. நான் கூட அடிக்கடி சொல்றதுண்டு, ஜும்மாவுடைய அதிகப்படியான நன்மைகளை எதிர்பார்த்தா நம்ம பள்ளிவாசலுக்கு வர்றோம். ஆனால் நம்மள பல பேர் கவனக்குறைவோடு கொஞ்சம் அசால்ட்டா அலட்சியமாக கடைசி நேரத்தில் வரக்கூடிய காட்சிகளையும் பார்க்கிறோம். பள்ளிவாசல்களிலே தொழுகைக்கு வரக்கூடியவர்கள் இமாம் ஹுத்துபாலா செய்யும் பொழுது அல்லது செஞ்சதுக்கு பிறகு இகாமத் சொல்லும் பொழுது பள்ளிவாசலுக்கு வரக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். தயவு செய்து நான் சொல்கிறேன், இந்த காணொலியை பார்க்கக்கூடியவர்கள் இனி வரும் வாரங்களிலே ஒரு பொழுதும் அந்த மாதிரியான தப்பை செய்யாதீர்கள். ஏன்னா ஜும்மாவினுடைய நன்மை என்பது ரொம்ப மகத்தானது. எனவே அந்த நன்மைகளை கூட்டி பெருக்குவதற்கான முக்கியமான வழி அந்த ஜும்மாவிலே நாம் வெள்ளிக்கிழமைகளிலே சூரா கஹ்ஃபை ஓத வேண்டும். இது ரெண்டாவது பலன். மூணாவது முக்கியமான பலன் என்ன தெரியுமா? அந்த சூறாவை யார் ஓதிடுறாங்களோ அந்த வாரத்தினுடைய அந்த நாள், அந்த வெள்ளிக்கிழமையிலிருந்து அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை வரைய அல்லாஹ் தன்னுடைய பேரொளியை அந்த மனிதருக்கு தருகிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஹாக்கிமிலே ஹதீஸ் வந்திருக்கிறது. அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை பதிவு செய்கிறாங்க, அவங்க அறிவிக்கிறாங்க. எனவே அல்லாஹ்வின் பேரொளி நமக்கு கிடைக்க வேண்டும். நம்முடைய முகத்தை பார்க்கும் பொழுதே ஒளிமயமானதாக இருக்கணும். அல்லாஹ்வுடைய அந்த பேரொளி கிடைத்து ஷைத்தானுடைய இருள்களிலிருந்து நாம் பாதுகாப்பு பெற வேண்டும் என்றால் நாம் வெள்ளிக்கிழமை தோறும் சூரா கஹ்ஃப் ஓத வேண்டும். இது மூணாவது பலன். நாலாவது பலன் என்ன தெரியுமா? யார் வெள்ளிக்கிழமை சூரா கஹ்ஃபை ஓதி விடுகிறாரோ தக்ஃபிரு மா பைனல் ஜும்அத்தைன், இரண்டு ஜும்மாவுக்கு இடையிலே இருந்த பாவங்களை எல்லாம் அந்த சூரா கஹ்ஃப் அழித்துவிடும். வச்சுக்கங்களேன், இந்த வாரம் வெள்ளிக்கிழமை நான் சூரா கஹ்ஃப் ஓதுனேன்னா போன வாரம் வெள்ளிக்கிழமையிலிருந்து இந்த வாரம் வெள்ளிக்கிழமை வரை நான் எந்த மாதிரியான தப்புலாம் செஞ்சிருக்கணும், எல்லா பாவத்தையும் அல்லாஹ் அந்த சூரா கஹ்ஃபினுடைய திலாவத்தின் மூலமாக அழித்து விடுகிறான், மன்னிப்பை கொடுத்து விடுகிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இந்த ஹதீஸை சையதத்துனா ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறாங்க. அது மட்டுமல்ல, ஒரு வாரத்தினுடைய பாவ மன்னிப்பு மட்டும் கிடையாது, கூடுதலாக எக்ஸ்ட்ரா 3 நாள், அப்ப கிட்டத்தட்ட 10 நாளைக்குரிய மன்னிப்பை மிக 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 எளிமையாக நமக்கு பெற்றுத்தரக்கூடிய வழி என்னவென்றால் வெள்ளிக்கிழமை சூரா கஹ்ஃப் ஓதிவிட வேண்டும். இது நாலாவது பலன். ஐந்தாவது பலன் என்ன தெரியுமா? நிறைய பேர் தூங்கி எந்திரிக்கிறதுக்கு இன்னைக்கு எல்லாருமே அலாரம் வைக்கிறோம். ஒரு காலத்தில் அலாரம் அப்படின்னு சொல்லி ஒரு தனி கருவியே இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு எல்லாருடைய கைகளிலுமேயே மொபைல் ஃபோன் இருப்பதினாலே அதிலேயே நாம் அலாரம் செட் செய்து தூங்குறோம். ஆனால் பெரிய வருத்தம் என்னென்னா, என்றைக்குமே நாம் செட் பண்ணுறக்கூடிய அந்த நேரத்தில் எழுந்துக்கிறதே கிடையாது. அதிலிருந்து 10 நிமிஷம், அதிலிருந்து 1/4 மணி நேரம் அல்லது அதிலிருந்து அரை மணி நேரம் கழிச்சு தான் எந்திரிக்கக்கூடிய சூழல் பல பல சமயங்களிலே பலருக்கு ஏற்படுகிறது. எல்லாத்தையும் சொல்லலை. நமக்கு ஒரு அலாரமாக எது இருக்கிறது தெரியுமா? சூரா கஹ்ஃப் இருக்கிறது. ராத்திரி எந்த நேரத்தில் நீங்கள் எந்திரிக்க வேண்டும் என்ற நினைப்பில் நீங்கள் இருக்கிறீர்களோ, நீங்கள் அலாரம் வைக்க வேண்டாம், நீங்கள் எந்த சாதனங்களையும் பயன்படுத்த வேண்டாம், அல்லாஹ் உங்களை எழுப்பி விடுவான். என்ன செய்யணும் தெரியுமா? சூரா கஹ்ஃபினுடைய கடைசி 5 வசனங்களை ஓத வேண்டும். ஓதிவிட்டு படுத்தால் போதும். ராத்திரி அது எந்த மிட் நைட்டாக இருந்தாலும் சரிதான், எவ்வளோ நேரம் லேட்டாக நீங்கள் தூங்கினாலும் சரிதான், இந்த குறிப்பிட்ட நேரத்தில் நான் எந்திரிக்கணும்னு வைராக்கியத்தில் நீங்கள் படுத்தீங்கன்னா அல்லாஹ் உங்களை எழுப்பி விடுவான். இது அனுபவபூர்வமான உண்மை, இதை ஓதுபவர்களுக்கு தெரியும்.
இன்னல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத்தி கானத் லஹும் ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸி நுஸுலா என்று தொடங்கக்கூடிய அந்த வசனங்கள், இதிலிருந்து அந்த சூராவினுடைய முடிவு வரை இருக்கக்கூடிய அந்த வசனங்களை ஓதிவிட்டு படுத்தால் அல்லாஹ்வே எழுப்பி விடுகிறான். இது நான் சொல்லலைங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளரும் சையதத்துனா ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் தான். அப்ப இது சூரா கஹ்ஃபினால் கிடைக்கக்கூடிய ஐந்தாவது பலன். ஆறாவது முக்கியமான பலன் ஒன்று இருக்கிறது. இதை நான் கண்டிப்பாக சொல்லியாக வேண்டும், ஒவ்வொருவரும் தெரிந்தாக வேண்டும். குறிப்பாக தாய்மார்கள், பெண்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். வீடுகளில் உட்கார்ந்து சூரா கஹ்ஃப் ஓதணும். வீட்டில் உட்கார்ந்து ஓதணும். வீட்டில் உட்கார்ந்து ஓதுனா என்ன கிடைக்கும் அப்படின்னா ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஹஸரத் அப்துல்லாஹ் இப்னு முகஃபல் ரலியல்லாஹு அன்ஹு ஹதீஸ் அறிவிக்கிறாங்க, அல் பைத்துல்லதி துக்ரஉ ஃபீஹி சூரத்துல் கஹ்ஃப் லா யத்ஹுலுஹு ஷைத்தானுன் ஃபீ தில்கல் லைலா. எந்த வீட்டிலே உட்கார்ந்து சூரா கஹ்ஃப் ஓதப்படுகிறதோ அந்த வீட்டுக்குள்ளே ஷைத்தான் வரமாட்டான் நாங்கள் ஸல்லல்லாஹு. அப்ப வீடுகளில் அமர்ந்து சூரா கஹ்ஃப் ஓத வேண்டும். இன்னைக்கு ஷைத்தானுடைய வருகை அதிகமாக நம்முடைய இல்லங்களிலே இருப்பதினால்தான் குழப்பங்கள் வீடுகளில் அதிகமாக இருக்கிறது. பிரச்சனைகள், சச்சரவுகள், சண்டைகள், மனமுறிவுகள், மன அழுத்தங்கள் இன்று வீடுகளிலே அதிகமாக காணப்படுவதை பார்க்கிறோம். அதெல்லாம் நீங்கன்னு சொன்னா வீடுகளில் உட்கார்ந்து, குறிப்பாக தாய்மார்கள் வெள்ளிக்கிழமை, வியாழக்கிழமை சாயங்காலமே, வியாழக்கிழமை மகரிபுக்கு பின்னாடி வெள்ளிக்கிழமை துவங்கிறது, அப்பவுமே நீங்கள் ஓதலாம், தப்பு இல்லை. மகரிப் தொழுகிறதுக்கு பின்னாலே நீங்கள் சூரா கஹ்ஃபை ஓத துவங்கி விடலாம். அதிலிருந்து மறுநாள் அசர் வரை ஓதலாம், மாஷா அல்லாஹ். எனவே இதை வீடுகளிலே ஓதுகிற பொழுது அல்லாஹ் ஷைத்தானை அந்த வீட்டுக்குள்ளே நுழைவதற்கு தடை போட்டு விடுகிறான். அவனால் அங்கே உள்ளே நுழையவே முடியாது, குழப்பத்தை ஏற்படுத்தவே முடியாது என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக இந்த 6 பலனும் சூரா கஹ்ஃபை ஓதுவதனால் கிடைக்கக்கூடிய பலன்கள். எனவே இனிவரும் வாரங்களில் வெள்ளிக்கிழமை என்றால் எது நினைவுக்கு வருகிறதோ இல்லையோ, நமக்கு சூரா கஹ்ஃப் ஓதணும்னு நினைக்கணும், ஓத வேண்டும். அல்லாஹ் இந்த எல்லா பலன்களையும் எல்லோருக்கும் முழுமையாக தந்தருள் புரிவானாக. ஆமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.